Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையல் ஒரு சூப்பரான தக்காளி பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே மூணு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம வெங்காயம் வணக்காதில் தான் இருக்குது. இப்போ அது கூடவே நாலு பச்சை மிளகாவை நடுவில் அப்படியே கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே நாலு பெரிய சைஸ் தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சக்தி பிரியாணி மசால் பொடி நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி மசால் பொடி தான். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம துளசி அரிசி அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி அளவு பார்த்திங்கனாக்க ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி அளவு. ரெண்டு டம்ளர் சேர்த்தனால இப்போ நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புதினாலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொதி வந்தோடனே மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ கேஸ் பண்ணோன்னே இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், நல்லா வாசனையாக சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் இது டிஃபன் பாக்ஸ்க்கு, மதியானம் லஞ்சுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி, முட்டை இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.